நீங்க 25 முதல் 35 வயதுக்கு நடுவில் இருக்கிறீங்களா? அப்படின்னா இது உங்க வாழ்க்கையோட மிக முக்கியமான காலம். இது டைம் வேஸ்ட் பண்ணுற வயசு இல்லை, இது உங்க முழு வாழ்க்கையின் டைரக்ஷனை தீர்மானிக்கும் வயசு. நீங்க எடுக்கும் ஒரு முடிவு, ஒரு பழக்கம், ஒரு சிந்தனை உங்க முழு வாழ்க்கையையும் மாற்றிவிடும். ஆனா ஒரு பெயின்ஃபுல் ட்ரூத் என்ன தெரியுமா? நம்மில் 90% பேருக்கு இந்த காலத்தில் தெரிஞ்சிருக்க வேண்டிய 7 உண்மைகள் தெரியாமல் இருப்பதால் தான் வாழ்க்கை ஸ்லோவாகி போகுது. இந்த வீடியோ உங்க ஃபியூச்சரை லிட்ரலி ரீரைட் பண்ணும். வணக்கம் நண்பர்களே, இது mind magnet tamil. உங்க மனசை ஊக்கப்படுத்தும், உங்க வாழ்க்கையை உயர்த்தும் வீடியோக்கள் இங்கு கிடைக்கும். நீங்க 30 வயதுக்கு முன் வாழ்க்கையை மாற்றணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய 7 உண்மைகளில் முதலாவது உண்மை, ட்ரூத் நம்பர் 1, யாரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டாங்க. 25 வயது ஆன பிறகு நம்ம லைஃபுக்கு நம்ம தான் responsible. No magic, no miracle. நீங்க ஆக்ஷன் எடுத்தாதான் உங்க ஸ்டோரி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நாம் 20ல என்ன பண்ணோம், அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்களா என்று நினைத்து கொண்டு எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம இருக்கிறோம், தயங்குகிறோம். ஆனா உண்மை என்னன்னா, மக்கள் ரொம்ப பிஸி. அவர்களுக்கு அவர்களோட ப்ராப்ளமே நிறைய இருக்கு. நீங்க ஒரு மிஸ்டேக் பண்ணினீங்கன்னா அவங்க 10 நிமிஷம் பேசுவாங்க, அடுத்த நாள் தங்கள் வாழ்க்கையை தான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க அந்த ஒரு மிஸ்டேக்கை நினைத்து கொண்டு பல மாதங்கள் எதையும் ட்ரை பண்ணாமல் வாழ்க்கையையே வேஸ்ட் பண்றீங்க. Stop worrying about opinions, start building your life. கருத்துக்களை பற்றி கவலைப்படுவதை நிறுத்துங்கள், உங்கள் வாழ்க்கையை உருவாக்கத் தொடங்குங்கள். இரண்டாவது உண்மை, ட்ரூத் நம்பர் 2, மிக முக்கியமானது. இந்த வயதில் உங்களிடம் இருக்கும் டைம் தான் உங்களுடைய மிகப்பெரிய கரன்சி. இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் 24 ஹவர்ஸ் தான் உங்க ஃபியூச்சரை கட்டும் ஒரு construction material, building blocks. Time is greater than money. பணத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் நேரத்தினை இழந்தால் அது மீண்டும் வராது. Never come back. எனவே நேரத்தினை சரியாக பயன்படுத்துங்கள், உங்க கனவுகளுக்காக மட்டும். ஒரு 10 நிமிஷம் கூட எப்படி பயன்படுத்துகிறீர்களோ அது உங்கள் ஃபியூச்சரின் குவாலிட்டியை வடிவமைக்கும். டைமின் முக்கியத்துவத்தை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள என்னுடைய இந்த வீடியோவை பாருங்கள். லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன். சரி வாங்க, மூன்றாவது உண்மைக்கு பார்க்கலாம். மூன்றாவது உண்மை, ட்ரூத் நம்பர் 3, உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் உங்க ஃபியூச்சரை ஷேப் பண்ணும். 25 வயதுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ் ஜஸ்ட் ஹாப்பினஸ் இல்லைங்க, அவர்கள்தான் உங்களுடைய ஃபியூச்சர் டைரக்ஷனை மாற்றும் ஸ்டேரிங் வீல். உன் நண்பர்கள் யார் என்பதை சொல், உன் எதிர்காலத்தை சொல்கிறேன்.
உன் நண்பர்கள் யார் என்பதை பார்த்தாலே உன் வாழ்க்கை எப்படி ஷேப் ஆகும் என்று தெரியும். நல்ல நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கை மேலே எழும், தவறானவர்கள் இருந்தால் வழியே மாறும். Lazy people lazy future, motivated people motivated future. Friend circle ஸ்மாலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும் மனிதர்கள் இருக்க வேண்டும். எனவே நல்ல மனிதர்களுடன் நட்பை வளருங்கள். நான்காவது உண்மை, truth number 4, hard work alone is not enough. நீங்கள் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணினாலும் ஒரு ஸ்கில் இல்லைன்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா உங்கள் லைஃபே ஒரே இடத்தில் நின்றுவிடும். உங்கள் கனவுகளை நிஜமாக மாற்றுவது உங்களின் skills. Communication, money management, focus, consistency, fitness, time management, decision making. இந்த 7ல் ஏதாவது 4 ஸ்கில் இருந்தாலே உங்கள் வாழ்க்கை ஆல்ரெடி டாப் 20 பீப்புளில் இருக்கும். இப்போ உங்ககிட்ட இதில் ஒரு ஸ்கில் கூட இல்லைன்னா கூட பரவாயில்லை, அதனை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். Truth number 5, health is non negotiable. ஆரோக்கியம் என்பது பேரம் பேச முடியாதது. இந்த வயசு உங்கள் பாடியின் ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபேஸ். ஆனால் இதில் உங்கள் பாடியை நெக்லெக்ட் பண்ணினா அது உங்கள் 40-50 வயதில் ரிவெஞ்ச் எடுத்துக்கும். வாக்கிங், பிரீத்திங், மெடிடேஷன், எக்ஸசைஸ் இதையெல்லாம் தினசரி உங்கள் பழக்கங்களில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் முதல் சொத்து உங்களின் உடல். ஆரோக்கியத்தை புறக்கணித்தா வாழ்க்கை உங்களை புறக்கணிக்கும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். Health is life real super power. Truth number 6, your habits are building your destiny. உங்கள் பழக்க வழக்கங்கள் தான் உங்கள் விதியை உருவாக்குகின்றன. நாளைய வாழ்க்கையை இன்று உங்கள் பழக்கங்கள் தீர்மானிக்கும். வாழ்க்கையை மாற்றணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் பழக்கத்தை மாற்றுங்க. நீங்கள் திரும்ப திரும்ப செய்யும் ஒவ்வொரு சிறிய செயலும் உங்கள் எதிர்காலத்தினை அமைதியாக வடிவமைக்கிறது. அதனால் சின்னதாக இருந்தாலும் நல்ல பழக்கங்களை கடைப்பிடிங்க. ஏன்னா habits build destiny. Truth number 7, தவறுகள் normal, but same mistake repeat ஆனால் அது டேஞ்சரஸ். மனிதனாக இருந்தால் தவறுகள் வரும், ஆனால் அதே தவற்றை மீண்டும் மீண்டும் ரிப்பீட் பண்ணினா அது தவறு இல்லை, அது ஒரு பழக்கப்பட்ட அபாயம், எச்சரிக்கை. முதல் தவறு நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஏன் நடந்தது, எதை மாற்றணும் என்று உணர செய்வது முதல் தவறு. ஆனால் அதே தவறை மீண்டும் ரிப்பீட் பண்ணுறது டேஞ்சரஸ். நண்பர்களே, நீங்கள் இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் கூறிய 7 ட்ரூத்தை ஏற்றுக்கொண்டு ஆக்ஷனை எடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ள உங்கள் வாழ்க்கை வேற லெவலுக்கு போய்விடும். லைஃபை மாற்றணும்னா சான்ஸ் இல்லை, சாய்ஸ் தான். உடல் ஃபிட் ஆகணுமா? அதுக்கு சான்ஸ் இல்லை. நீங்கள் இன்று ஜிம்முக்கு போகிற சாய்ஸ் தான் காரணம். கரியர் மாற்றணுமா? அது லக் இல்லை. நீங்க இன்று ஒரு புதிய ஸ்கில்லை கத்துக்கிற சாய்ஸ் தான் காரணம். நம்ம வாழ்க்கை டே பை டே பில்ட் ஆகுது. பெரிய லக், பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்று ஒன்று கிடையாது. சின்ன சாய்ஸஸ், ஆனால் தொடர்ச்சியாக எடுக்கிற சாய்ஸ் தான் நம்முடைய ஃப்யூச்சரை உருவாக்குகிறது. சான்ஸ் வந்து மாற்றாது, சாய்ஸ் தான் மாற்றும். அந்த சாய்ஸ், அந்த முடிவு, அந்த டெசிஷன் இன்று உங்கள் கையில் தான் இருக்கு. Today's choice, tomorrow lives. So make the choice now. இந்த வீடியோ உங்கள் மனசை டச் பண்ணியிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, "My life starts today." Next life changing வீடியோவுக்காக subscribe பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.